ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான north Indian style aloo bhuna masala தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எப்பவுமே சப்பாத்தி பூரிக்கு மசாலா வந்து நம்ம செய்வோம் உருளைக்கிழங்கு வச்சு. அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஆலு பூனா மசாலா செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூரி சப்பாத்தியோட மட்டும் இல்லாமல் பரோட்டாவோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ஆலு பூனா மசாலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் முந்நூறு கிராம் அளவு சின்ன சைஸ் இருக்கிற மாதிரி உருளைக்கிழங்க கழுவிட்டு சேர்த்துக்கிறேங்க. நான் குட்டி குட்டியாக இருக்கிற உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் நீங்கள் நாலாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். நல்லா சாஃப்டா வெந்து வரட்டும். கிழங்கு வெந்து வரக்குள்ள மிக்சி ஜார்ல மூணு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸ் தக்காளி பழம் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். இது கலருக்காக தாங்க. நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்ப தக்காளி பேஸ்ட் ரெடி ஆயிருச்சு, இது இருக்கட்டும். இன்னொரு சின்ன பவுல் எடுத்திருக்கேன். அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். வறுத்து அரைச்ச ஜீரக பொடி சேர்த்திருக்கேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாம். நல்லா க்ரஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் இப்போ ஒன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். தயிர் எதுவுமே கட்டி இல்லாத மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம தயிர் மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு க்ரீமியா அடிச்சு வச்சுக்கோங்க, இருக்கட்டும். இப்போ நம்ம வேக போட்டிருந்த உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. நான் தோல் உரிச்சு எடுத்து வச்சிருக்கேன். பெருசு பெருசா உருளை பெருசு பெருசா இருக்கிற உருளைக்கிழங்கு மட்டும் இந்த மாதிரி ரெண்டா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நான் கட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், இருக்கட்டும். பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆனோடனே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகிற மாதிரி வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே வேக வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா கலந்து விட்டுட்டேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். நல்லா கலந்துட்டு ஒரு செகண்ட் அப்படியே விட்டுருவோம். நமக்கு பேன்ல ஒட்டாம நல்லா அழகா திரண்டு வரும். பாருங்க, ஒரு நிமிஷம் போல நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். இப்போ இதோடவே நம்ம கலந்து வச்சிருக்கிற தயிர் மிக்ஸை வந்து சேர்த்துக்கலாம். தயிர் மிக்ஸ் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே சின்னதா ஒரு கேப்சிகமை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆலு பூனா மசாலாவோட கேப்சிகம் சேர்க்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கிடைக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே மிக்சி ஜார் அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காவும் இல்லாம ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாம மீடியமான கன்சிஸ்டன்சில இருந்தா நல்லா இருக்கும். இப்போ பாருங்க, ரொம்பவே திக்கா இருக்கு. இன்னும் கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதோடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம தயிர் சேர்க்கறனால சீக்கிரமாவே கெட்டியாகும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். இப்போ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போல மீடியம் ஃப்ளேம்லயே வச்சிருந்தேன். இடையில இடையில கலந்து விட்டுக்கிட்டேன். அவ்வளவுதான், செம டேஸ்டியான ஆலு பூனா மசாலா நார்த் இந்தியன் ஸ்டைல்ல சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. பாக்கறக்கே எம்மியா இருக்கு. கடைசியா மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்பவே டேஸ்டி அண்ட் சிம்பிளான ஆலு புனா மசாலா சப்பாத்தி பூரி பரோட்டாவோட வச்சு சாப்பிட செம டேஸ்டா இருக்குங்க. கண்டிப்பா இந்த மெத்தட்ல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.